அண்மையில் தவெக செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அந்த செயற்குழு கூட்டத்திலேயே தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு மற்றும் விஜயின் சுற்றுப்பயணம் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் தவெக மாநாடும், செப்டம்பர் மாதம் விஜயின் சுற்றுப்பயணமும் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் தவெக தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர். சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில், இரண்டாவது மாநில மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த தவெக முடிவு செய்துள்ளது. இதனால் தேர்தல் பணிகளையும் தொடங்குவதற்கு சரியான முன்னோட்டமாக இருக்கும். இந்த நிலையில் இரண்டாவது மாநில மாநாடு எங்கு நடத்தப்படும் என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை நடக்க உள்ளது தெரிய வந்துள்ளது. மதுரையில் மாநாட்டை நடத்த தவெகவின் தீவிரமாக இடத்தை தேடி வந்தனர். ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாட்டை நடத்துவதற்கு முன்பே தவெகவிற்கு இடம் கொடுக்க பலரும் மறுத்தனர். ஒரு வழியாக விக்கிரவாண்டியில் இடத்தை தேடி பிடித்ததோடு, அதனை சுத்தம் செய்து மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டினர். இதனால் மதுரையில் இடத்தை தேர்வு செய்தபின் மாநாடு தேதியை அறிவிக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள எலியார்பத்தியில் தவெக தனது இரண்டாவது மாநாட்டை நடத்த முடிவு எடுத்திருக்கிறது. தவெகவினர் இடத்தை தேர்வு செய்துவிட்ட நிலையில், கடந்த இரண்டு நாட்களாக சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாளை அதிகாலை மாநாடு பணிகளை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடக்கவுள்ளது.